நாளை 77வது சுதந்திர தின விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட உள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இன்று உதகை மலை ரயில் நிலையம், மத்திய பேருந்து நிலையம் உட்பட பல்வேறு பகுதிகளில் மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை. நாடு முழுவதும் நாளை ஆகஸ்ட் 15ஆம் தேதி 77வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட உள்ளது. இதனையொட்டி உலக சுற்றுலா மாவட்டமான நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள அரசு கலைக்கல்லூரி மைதானத்தில் நாளை மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தண்ணீர் தேசிய கொடி ஏற்றி காவல்துறையினரின் அணிவகுப்பு ஏற்றுக்கொள்கிறார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்க உள்ளார். இந்நிலையில் நாளை 77வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு இன்று பாதுகாப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் மாவட்ட காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து அதிகம் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் நடமாடக்கூடிய இடங்களான உதகை மலை ரயில் நிலையம், மத்திய பேருந்து நிலையம், அரசு தாவரவியல் பூங்கா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் வெற்றி உதவியுடன் சோதனை மேற்கொண்டனர்.